ஜாயிண்ட் ஜாயிண்ட்டாக உங்களுக்கு கடினமான பெயின் இருக்க ஆரம்பிக்கும். ஊசியில் குத்துனா எப்படி வலிக்கும், அந்த மாதிரி ஒரு வலி வந்து பார்த்திங்கன்னா முட்டியில் வலிக்கும், பாதத்தில் வலிக்கும், அங்கங்கே வீக்கம் வர ஆரம்பிச்சிடும். ஜாயிண்ட் ஃபுல்லாக வந்து முடக்கி போடும். ஒரு சில பேர் வந்து மது அருந்துவாங்க. மது அருந்திட்டு பார்த்தீங்கன்னா நான்வெஜ்ஜை பயன்படுத்துவாங்க. அது வந்து ரெட் மீட்டு சாப்பிட்றவங்களுக்கு கண்டிப்பாக இந்த யூரிக் ஆசிட் பிரச்சனை வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. தினமும் 30 ml காலை இரவு 2 வேளை நீங்கள் குடிச்சிட்டு வரணும். யூரிக் ஆசிட் பிரச்சனைலேருந்து சீக்கிரமாக வெளியே வந்துடலாம். ஒரு 10-15 நாளில் நார்மல் ஆகிடும். ஒரு சில பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா 9 வரைக்கும் போகுது, 10 வரைக்கும் போகுது. அப்போ வந்து கடினமான வலி இருக்கும், ஜாயிண்ட்டுகள் எல்லாம் அதிகமான பெயின் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த கஷாயத்துக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா உணவே மருந்து நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற மருத்துவ குறிப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா யூரிக் ஆசிட். யூரிக் ஆசிட் பிரச்சனையில் நிறைய பேர் அவதிப்படுறாங்க. யூரிக் ஆசிட் வர்றதுக்குண்டான காரணங்கள் என்ன, இதற்குண்டான தீர்வு என்ன, அதுக்கு என்னென்ன மருந்துகள் நம்ம பயன்படுத்த போகிறோன்றது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். யூரிக் ஆசிட் வர்றதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நான்வெஜ். நான்வெஜ் பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமாக வந்து ஒரு சில பேர் வந்து மது அருந்துவாங்க. மது அருந்திட்டு பார்த்தீங்கன்னா நான்வெஜ்ஜை பயன்படுத்துவாங்க. அது வந்து ரெட் மீட்டு சாப்பிட்றவங்களுக்கு கண்டிப்பாக இந்த யூரிக் ஆசிட் பிரச்சனை வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அப்போது இந்த பிரச்சனையிலேருந்து விடுபடுறதுக்கு நம்ம வீட்டிலே தயார் பண்ணக்கூடிய ஒரு சில மருத்துவ குறிப்புகளை தான் இன்றைக்கி நான் சொல்ல போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த யூரிக் ஆசிட் பிரச்சனை வரும்போது பார்த்திங்கன்னா ஜாயிண்ட் ஜாயிண்ட்டாக உங்களுக்கு கடினமான பெயின் இருக்க ஆரம்பிக்கும். ஊசியில் குத்துனா எப்படி வலிக்கும், அந்த மாதிரி ஒரு வலி வந்து பார்த்திங்கன்னா முட்டியில் வலிக்கும், பாதத்தில் வலிக்கும், அங்கங்கே வீக்கம் வர ஆரம்பிச்சிடும். ஜாயிண்ட் ஃபுல்லாக வந்து முடக்கி போடும் இந்த யூரிக் ஆசிட்டு. அதனால் இதிலேருந்து வெளியே வர்றதுக்கு உண்டான ஒரு மருத்துவ குறிப்பு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முதல்ல வந்து நீங்கள் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா ஒரு 100 கிராம் தனியா மல்லி எடுத்துக்கணும். கூடவே வந்து பார்த்திங்கன்னா விதை இருக்கக்கூடிய திராட்சை, காஞ்ச திராட்சை வந்து ஒரு 100 கிராம். இதை ரெண்டையுமே வந்து நல்லா தட்டி போட்டு ஒரு 4 லிட்டர் தண்ணியில் கொதிக்க வச்சு 1 லிட்டராக சுண்ட விடணும். அப்போ வந்து இது கஷாயம் ஆயிடுச்சு. இதை வந்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இதை வடிகட்டி ஒரு கண்ணாடி பாட்டிலில் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா இது கெட்டு போகாது. கண்ணாடி பாட்டிலில் வச்சுட்டு இது தினமும் 30 ml காலை இரவு 2 வேளை நீங்கள் குடிச்சிட்டு வரணும். இது ஒரு முறை. இதே மாதிரி இன்னொரு அனுபவமான மருத்துவ குறிப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா திரிபலை, தாண்டிக்காய், நெல்லிக்காய், கடுக்காய், இது 3 சமமாக எடுத்துங்க. இது கூட வந்து பார்த்திங்கன்னா சிட்டமருது அதையும் எடுத்துக்கங்க. இதை வந்து 4மே நம்ம பவுடர் பண்ணி வச்சுக்கணும். சமமாக எடுத்து பவுடர் பண்ணி வச்சுட்டு நீங்கள் கஷாயம் போடணும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 25 கிராம் இந்த பவுடரையும் அது கூட வந்து பார்த்திங்கன்னா அந்த கஷாயத்தில் வந்து விதை இருக்கக்கூடிய திராட்சை ஒரு 5 கிராம், அப்போ வந்து 30 கிராம் ஆச்சு. 30 கிராமை போட்டு 4க்கு 1 சுண்ட வைக்கணும். 4 கிளாஸ் தண்ணியை 1 கிளாஸாக சுண்ட வைக்கும்போது அது கஷாயம் ஆயிடுச்சு. இதை வந்து காலை இரவு 2 வேளை நீங்கள் பயன்படுத்திட்டு வந்தீங்கனாலும் யூரிக் ஆசிட் பிரச்சனையிலேருந்து வெளியே வரலாம். இது ஒரு அனுபவமான மருத்துவ குறிப்பு. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா யூரிக் ஆசிட் பிரச்சனைக்கு உண்டான ஒரு மருத்துவ குறிப்பு பார்த்திங்கன்னா இஞ்சி, ஒரு பீஸ் இஞ்சி எடுத்துங்க.
கூடவே வந்து கொஞ்சம் மஞ்சள், அது கூட வந்து கருகப்பட்டை, அதுவும் கொஞ்சம் எடுத்துக்கங்க. எல்லாமே ஒரு 5-5 கிராம் எடுத்துக்கங்க. கருகப்பட்டை எடுத்தாச்சு. அப்புறம் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நெல்லிக்காய், பச்சை நெல்லிக்காய், அதே ஒரு 5 கிராம் எடுத்துங்க. ஒரு 5 கிராம் குருமிளகு. இந்த 5 பொருளையுமே நல்லா தட்டி ஒரு 4 லிட்ரு தண்ணியில் நீங்கள் கஷாயம் வைக்கலாம். 4 லிட்டர் தண்ணியில் கொதிக்க வச்சு 1 லிட்டராக சுண்டை வச்சு இதையும் வந்து நீங்கள் வந்து இரவு காலை 2 வேளை சாப்பிட்டு வந்தீங்கனாலும் யூரிக் ஆசிட் பிரச்சனைலேருந்து சீக்கிரமாக வெளியே வந்துடலாம். ஒரு 10-15 நாளில் நார்மல் ஆகிடும். ஒரு சில பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா 9 வரைக்கும் போகுது, 10 வரைக்கும் போகுது. அப்போ வந்து கடினமான வலி இருக்கும், ஜாயிண்ட்கள் எல்லாம் அதிகமான பெயின் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த கஷாயத்துக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா வீரகந்தி மாத்திரை, வீரத்தில் தயார் பண்ணக்கூடிய மிக அற்புதமான ஒரு மாத்திரை வீரகந்தி மாத்திரை. அந்த வீரகந்தி மாத்திரை எப்படி நீங்கள் பயன்படுத்தணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில நாட்டு மருந்துகளில் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இந்த வீரகந்தி மாத்திரையை வந்து தேனில் தான் பயன்படுத்தணும். தேனில் வந்து உடச்சி போட்டு அதை காலை நைட்டு 2 வேளை நீங்கள் இதை எடுத்துகிட்டு வரணும். யூரிக் ஆசிட் வந்து 9 பாயிண்ட் இருக்கிறவங்களெல்லாம் இந்த மாதிரி 2 வேளை பயன்படுத்தலாம். அதை விட கம்மியாக இருந்துச்சுன்னா ஒரு வேளை மட்டும், இரவு மட்டும் இந்த வீரகந்தி மாத்திரையும் இந்த கஷாயத்துக்கு கூட நீங்கள் பயன்படுத்துங்க. இது வந்து பத்தியம், கடினமான ஒரு பத்தியம் இருக்குது. பத்தியம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நான்வெஜ் எதுவுமே சாப்பிட முடியாது. முக்கியமாக ரெட் மீட் வந்து ரெட் மீட் உள்ள எந்த ஒரு பொருளுமே நீங்கள் சாப்பிடக்கூடாது. அது மாதிரி புளிப்பு எந்த அளவுக்கு கம்மி பண்ண முடியுமோ கம்மி பண்ணிக்கிங்க. இது ஒரு அனுபவமான மருத்துவ குறிப்பு. அனைவரும் இதை பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன்.